இலங்கையில் இறுதிக்கட்ட போரின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் போர்க்குற்றங்கள் தொடர்பில் உள்ளக விசாரணை போதுமானது என அமெரிக்கா தெரிவித்தமைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி கண்டனம் வெளியிட்டுள்ளதாக த ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவின் இந்த அறிவிப்பை கண்டிப்பதாக பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளதாகவும் அந்த செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சீனாவுக்கு ஆதரவானவர் என்பதால் அவரை பதவி நீக்குவதற்கு இலங்கை தமிழர் பிரச்சினையை கையில் எடுத்த அமெரிக்கா தற்போது தனக்கு சாதகமானவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் தனது சொந்த முகத்தை காட்டுவதாகவும் ராமதாஸ் தெரிவித்துள்ளதாக த ஹிந்து வெளியிட்டுள்ள செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை போர்க்குற்றம் தொடர்பில் பன்னாட்டு விசாரணை தேவை என வலியுறுத்தி ஐநா மனித உரிமைகள் ஆணையாளருக்கு பசுமை தாயகம் சார்பில் மனு கையளிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மனு தொடர்பில் அடுத்த மாதம் இடம்பெறவுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையில் தாம் வலியுறுத்த உள்ளதாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளதாக த ஹிந்து வெளியிட்டுள்ள செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை தமிழர்களுக்கு எதிராக செயல்படும் அமெரிக்க அரசின் போக்கினை கண்டித்து எதிர்வரும் முதலாம் தேதி சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் அறிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழு தலைவர் ரசம்பந்தனிடம் நாம் வினவினோம்.
நாங்கள் கருமங்களை அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அறிக்கை வெளிவந்த பிறகு நாங்கள் எமது நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லுவோம். மனித உரிமை பேரவையில அறிக்கை இன்னும் சில நாட்களில் வெளிவரும். வெளிவந்த பிறகு அது விடயம் சம்பந்தமாக எங்கள் கருத்தை நாங்கள் சொல்லுவோம்.